மீண்டும் மீண்டும் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு புது நாதத்தை எழுப்போம். எல்லாம் வல்ல குருநாதருக்கு என்றும் புது நமஸ்காரத்தோட நாங்கள் ஆரம்பிக்கிறோங்க. பதிவலைகளை பல நாங்களும் வெளியிட்டுட்டோம். ஆனால் எங்களால் ஏற்படுத்தப்பட்ட சில ஓடுகள் கூட எங்களுக்குள் இருக்கும் ஒரு புது தகிதங்களை நாங்களும் தர ஆசைப்படும் போது ஒவ்வொருவருமே தனக்குள் இருக்கும் சக்தியின் பீடத்தை எப்படியெல்லாம் உணர்ந்துகிட்டு இருக்கீங்க. மா மூலமே உங்களுக்கான ஆட்சி புரியும் இடம் என்று சொன்னால் அம்மூலம் எங்கிருந்து உங்களை இயக்குகிறதுங்கிறதுக்கு நீங்களும் ஒரு புதிய தகவலை தரலாங்க. எங்கிருந்து உங்களை நான் இயக்குகின்றேன், எங்கிருந்து உங்களால் நான் இயக்குகின்றேன், மறுபடியும் சொல்றோம், எங்கிருந்து நீங்க இயக்கப்படுகின்றீர்கள் என்பதை மட்டும் கண்டுபிடிங்க. உங்களுக்குள்ளே பல விஷயங்களை புதைந்திருக்கும் பல தானங்களையும் நீங்க எப்படி உங்களுக்குள்ள வெளிப்படணும்னு நினைக்கிறீங்களோ அங்கு உங்களுக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய அற்புத சக்தியும் வெளிப்படும் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. மீண்டும் பல வரலாற்று கதைகளுக்குள்ள நாங்க செல்ல உங்களுக்கும் ஒரு புதிய கதை ஒன்று சொல்லுறோங்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராங்க. அந்த ராஜாவுக்கு இரண்டு பெண் குழந்தைகளாங்க. ஒரு குழந்தைக்கு நாவிதின்னு பேர் வச்சாராங்க, இன்னொரு குழந்தைக்கு ஆவிதின்னு பேர் வச்சாராங்க. ஆவிதின்ற பெண்ணுக்கு என்றுமே நீ எதுவும் பேச வேண்டாம், எழுதி கொண்டே இரு என்று சொன்னாராங்க. நாவிதின்ற பெண்ணுக்கு நீ எழுதுவதை விட உன் நாவால் அனைத்தையும் உரைத்து கொண்டிரு, உன் உலக நற்பயனை நீ அடைவாய் என்று சொல்லிட்டாராங்க. காலங்கள் கடந்து செல்ல செல்ல அக்குழந்தைகளுக்கும் புதிய நவிடல்கள் மாற மாற எழுத்தின் இயக்கமா இருந்த குழந்தையும் பல விஷயங்களை எழுத்துப்பூர்வமா தெரிவிச்சுக்கிட்டே இருந்ததாங்க. ஆனா நாவின் விஷயமா இருந்த குழந்தை தன் நாவால் இவ்வுலகில் இருக்கும் அனைவரிடமே ஒவ்வொரு நாளும் ஒரு புது பகிர்ந்துணர்வுகளை பேச ஆரம்பிச்சுதாங்க. என்றும் மாறாத கருத்துக்களோடு இருந்த இரண்டு குழந்தைகளிடமே வெளி உலக விஷயத்துக்கு அழைச்சிட்டு சென்ற மகாராஜாவுக்கு ஒரு புதிய நவிடல் ஒன்று ஏற்பட்டுதாங்க. எழுத்தின் விஷயமா இருந்த ஒரு குழந்தைய எந்த உலகமே சரியான நிகர்நிலையில ஒருத்த உணர்த்த முடியலன்றத அக்குழந்தை புரிஞ்சுக்கிச்சாங்க. நாவின் விஷயத்தை பகிர்ந்து கொண்ட அக்குழந்தையோ மறு உலகம் எதுவென்றாலும் சரி அவ்வுலகத்தில் அனைத்து ரகசியங்களையும் தன் நாவால் அவர்களின் எண்ணத்திற்கேற்ப பேச முடிஞ்சுதாங்க. உலகமே தன் இலக்கத்திற்கு ஏற்பதான் இயங்கிக்கிட்டு இருக்கு, தன்னால் அதை உணர முடிகிறது. ஆனாலும் மீண்டும் அதை வெளிப்படுத்தும் தன்மைக்குள் நான் இல்லாததால என் எழுத்து வடிவம் இவர்களுக்கு புரிய வைக்க முடியலன்னு அக்குழந்தை எழுத்தின் தகுதியை இழந்து மீண்டும் நாவின் தகுதியை உணர்த்த ஆரம்பிச்சுதாங்க. நாவின் தகுதியில் இருந்த குழந்தைக்கோ மிகவும் ஆச்சரியப்பட்ட சந்தோஷங்களோடு அபிவிருத்திகளும் ஏற்பட ஆரம்பிச்சுதாங்க. ஒவ்வொரு நாளும் தனக்குள் இருக்கும் ரகசியங்களை அந்நாவால் அது ஊற்றும் பொழுது அந்த நாவல் ஊற்று அக்குழந்தைக்குள்ள பெரும் பாக்கியங்களை ஏற்படுத்திட்டாங்க. புது அனுபவங்களோடு சேர்ந்து புது ஞானமும் அவர்களோட கிட்டியதாங்க. ஏன் இந்த வாக்கியத்தின் இரண்டு கூறுகளை நாங்கள் மீண்டும் சொல்றோன்னா, உங்களுள் இருக்கும் ரகசியம் உங்களுள் எழுத்தாகவோ எண்ணமாகவோ முழுமையாய் உங்களுள் புதைந்து போகாது. நாவால் ஊற்றிக் கொண்டிருங்கள், நீங்கள் நாவல் ஊற்றாய் மாறிவிடுவீர்கள்.